അത് തന്നെയാണ് ഞങ്ങൾ പറയുന്നത് കേരളത്തിലെ പോലീസ് സംവിധാനത്തെ ബഹുമാനിക്കുന്നു അന്ന് ഞങ്ങൾ നിങ്ങൾ തല്ലാൻ തീരുമാനിച്ചാൽ നിങ്ങൾ നേരത്തെ പറഞ്ഞ പോലെ കരകളത്തോ ഉല്ലേക്കെ നോക്കി എ സിയിൽ നിന്നൊക്കെ ഇറക്കിയാലും പ്രവർത്തകർ മതിയാക്കാട് വരുമാനിക്കുന്നു എന്ന് കമ്മ്യൂണിസ്റ്റ് ഓർമ്മപ്പെടുത്തുകയാണ്

எத்தனால் கொண்டுவந்தவர் சிபிஎம் மாத்திரமல்ல ஆர் எஸ் எஸ் காரவர் அணிவகுப்பு பெற வேறு பதிப்பித்திரானர் பதினைந்து வருஷம் தான் திரைப்படம் கொண்டுவந்து கிடைக்கும் புரட்சிகரம் மிச்சதம் அது என்னின்ன பெயரில்லா இன்னும் கோரும்போது இல்ல புதியப்பட்ட காய்ப்பாளி வாசல்கள் பெரிய இருபத்து ஐந்து வருஷங்கள் கூம்பு ஏனிக்கரையிலே முல்லைச்செடியை வார் எஸ் எஸ் கார் காய்ப்பாளி வந்து கிஷ்டம் குண்டாக்கி காய்ப்பாளி நாட்டுக்கான அணியும் வாழும் சிரித்தும் இருபத்து ஐந்து வருஷங்கள் கூம்போ ஆனால் மிதான பெயர்தான் இன்னும் அவர் அரசத்தி